தண்ணியை தெளிச்சா சுத்தம் பண்ணிடு.
இந்த அது ஏன் பக்கெட்டு நான் இந்தா நீ வச்சுக்காங்க.
அப்போ இது யார் பக்கெட்டு?
அது உன் பக்கெட்டு, நீ தெளிக்க. இது ஏன் பக்கெட்டு. ஹாய்.
வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்குன்னா நம்ம வீடியோக்கு என்ன ஸ்பெஷல் பாருங்கள். ரெண்டு மண்சட்டியில் மட்டன் பிரியாணி இருக்குது, கூட மட்டன் கறி இருக்குது, ரெண்டு பிளேட்டில் மட்டன் குடல் கறி இருக்குது, வெங்காய பச்சடி இருக்குது. இதே நம்ம வீடியோக்கு ஸ்பெஷல். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பாடு ஆரம்பமாகட்டும். ஸ்டார்ட். நீ அள்ளி கொட்டு, சிரிச்சது போதும்.
மட்டன்ல மட்டன் கறி தான் இருக்கும். அதான் மட்டன் பிரியாணி, அப்புறம் மட்டன் கறி.
அது ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கு, நீ அதை தடுக்கிற.
ம், நான் தடுக்கலை. ஓ, நிறையா கறி இருக்கு. மட்டன்
இந்தா, நீ ருசிச்சு சாப்பிடுவ, உன் இஷ்டத்துக்கு சாப்பிடு.
நாங்கள் ருசிச்சு சாப்பிடுவோம், இவங்க அள்ளி அள்ளி சாப்பிடுவோம். ம். இந்த கரண்டி இருக்கிறது தான்
செம சூப்பர். யார் ஒழுங்காக சாப்பிடலையோ அவருக்கு அந்த கரண்டி அதை அடி.
அது உடஞ்சு போயிரும். அது எங்கள் அண்ணியாட்டு கரண்டி.
அப்போ நீ ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு வேறு இதில் இல்லை, அதை வச்சு சண்டை போட்டுக்கங்க.
ம்,
சாஃப்டாக இருக்குது.
பிரியாணி சூப்பராக இருக்கு. சாப்பிட்டா பத்தாது, அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை சொல்லணும்.
அது நான் சாப்பிட்டு நீ சொல்கிற. நல்லா கிளைமேட்டில் சுட சுட பிரியாணி சாப்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டையே செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டு சமையலே தனி டேஸ்ட்டு தான்.
யார் செஞ்ச பிரியாணி? நான் செய்யலை.
அண்ணி செஞ்ச பிரியாணி
எங்கள் அண்ணியாரின் பிரியாணிக்கு என்ன கடிமை அப்பா.
அப்பப்பா நம்பிடமா.
அதை ஃபுல்லாக சாப்பிட்டா நான் இது சாப்பிட மாட்டேன். நான் ரசிச்சு.
உண்மையை சொல்லணும்னா அவ்வளோ டேஸ்ட்டாக தான் இருக்குது பிரியாணி.
ம்.
நீ இந்த மாதிரி செய்ய கற்றுக்க.
அங்கே அணி இருக்கேன் பயமே. ம்.
அதானே பார்த்தேன், எனக்கு உசுரே போச்சு.
ஏமா
என்னடா புள்ள அதுக்கு சாப்பிட்டு அங்கே பார்த்தா அவ்வளோ.
அங்கே இருக்கு.
என் டைம் இருந்தா நான் முடிச்சு.
ம்.
இல்லை வெங்காயம் போட்டு சாப்பிட்டு சூப்பராக இருக்கு.
தண்ணி எடு.
நல்லா சாஃப்டாக வந்துருக்கு.
ம்.
பச்சோன கரை
என்னது கறி?
அது எல்லாம் பட்டை கிராம்பு எதுவுமே மிச்சம் பண்ணல, எல்லாம் வாய்க்கு போ. கொஞ்சம் இருக்குது
என்னது?
வாசனை சுண்டி இருக்குதுன்னு சொன்னேன். ஆளை தூக்குது, தெளிவாக சொல்லணும்.
அடமலைக்கு சுட சுட மட்டன் நல்லி பிரியாணி.
மட்டன் பிரியாணி
இந்த குடல் கறி அரிசி.
எடுத்து போட்டு சாப்பிட்டுக்க.
ம்.
சீக்கிரம் சீக்கிரம் உனக்காக பைய பைய சாப்பிட்டேன்.
நீ ஒரு பானை ஒரு கட்டி சோறு நான் சாப்பிடுவேன். நான் ஏன் தெரியுமா எல்லாமே சாப்பிடல?
ம்.
எப்போதும் அண்ணனை விட்டு தங்கச்சி முந்தக்கூடாது.
பாப்பா.
ம். அண்ணன் முன்னாடி போகணும், சிஸ்டர் ஃபாலோ பண்ணணும்.
ம். ம். பின்னாடி முந்த முடியல, ஆனால் நீ முந்திக்கிற.
ம். அண்ணன் தான் ஃபஸ்ட்டு.
நீ சீக்கிரம் சீக்கிரம்.
முடிச்சு முடிஞ்சு.
அது யாருப்பா தாத்தா வந்து சாப்பிடுவாரு?
அது வந்து கேமராமேனுக்கு பாப்பா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்காப்ல.
சொல்லு, கட்டுக்கதை சொல்லு.
பகவான் சவாலாக நீட்டாக முடிஞ்சு பிரியாணி சூப்பராக வேற லெவலில் இருந்துச்சு.
இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு புது வீடியோ பார்ப்போம். Tata, bye bye.
Tata, bye bye. Like like like.